புடவை உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா? நானே எடுத்து இருந்தாலும் இதே மாதிரி புடவை தான் எடுத்திருப்பேன்.
நாங்களுமே நீ எப்படி எடுப்பேன்னு யோசிச்சு பார்த்து தாண்டி எடுத்தோம்.
Super D. ஏ ஷில்பா, பிளவுஸ் எல்லாம் எப்படி?
என்ன
கல்யாண பொண்ணு பிளவுஸே இன்னும் வரல. நம்மளுக்கெல்லாம் பிளவுஸ் தைச்சிருப்பாளா அந்த பொண்ணு?
பதட்டமே வேணாம், பிளவுஸ் எல்லாருக்கும் ரெடியா இருக்கு. காலையில எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்கிறா. நம்ம காலையில எல்லாத்தையுமே போட்டு செக் பண்ணிட்டு ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தா சொல்லிடலாம். அவ உடனே சரி பண்ணி கொடுத்துருவா. நல்ல பொண்ணு, ஃபாஸ்டா வேலை செய்வா. அதுவும் இல்லாம நாளைக்கு நைட்டு தானே ரிசப்ஷனு, அதுக்குள்ள எல்லாம் ரெடி ஆயிடும்.
ரெடி ஆயிடுச்சுன்னா ஓகே தான். நம்மளுக்குன்னா கூட விடு பரவாயில்ல, எதனா ஒரு ஜாக்கெட்டை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பொண்ணுக்கு பிளவுஸு ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. போட்டோ அனுப்பியிருந்தா. நைட் ஆயிடுச்சுல்ல, அதனால தான் காலையில எடுத்துட்டு வரேன்கான்னு சொன்னா.
சரிடி, ரொம்ப நல்லது. ஏ ஷில்பா, யாரோ கதவை தட்டுறாங்க பாரு, போய் என்னன்னு பாரு.
நான் அந்த போறேன். என்னடா ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
மம்மி, நாளைக்கு எனக்கு கல்யாணம் இல்லையா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
டி ராகுலே வேணாண்டா, வந்துடுறா போயிடலாம். சும்மா இருண்ணா, நான் கேக்குறேன்.
என்னப்பா ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சட்டுன்னு சொல்லுங்க.
என்னடா ரெண்டு பேரும் நைட்ல விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? டேய் ராகுல, என்ன விஷயம்னு சொல்ல போறியா இல்லையா? டேய் சந்தோஷ், என்னடா இதெல்லாம்?
அம்மா அம்மா ஏம்மா என் மேல கோவப்படுறீங்க? ராகுல் தான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தான். டேய் சொல்லேன்டா. ஆமா ஆமா, நான் தான் சொல்லணும். அம்மா, நான் எப்படி என் கல்யாணங்கிறதுனால சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கிறேன், அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே சந்தோஷமா இருக்கிறாங்க இந்த நாளுக்காக. ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஷில்பா, எனக்கு என்னமோ ராகுல் பேச்சுலர் பார்ட்டிக்கு தான் பர்மிஷன் கேட்க வந்திருக்கான்னு தோணுது.
ஆமால, பேசும்போது வேற பத்து என்ன பேச்சுலர் பார்ட்டியை பத்தி பேசிச்சு. ம் சரி சரி, இவனே கேட்கட்டும், அது வரையும் நம்ம அமைதியா இருப்போம்.
ஆ சரிடி.
என்னம்மா இப்ப நீங்க அமைதியா இருக்கிறீங்க? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கம்மா. நான் சந்தோஷமா இருக்கேன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க போற சந்தோஷத்துல இருக்கிறேன். என் கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா அது எதுக்கா இருக்கும்?
தெரியலையேடா.
அண்ணா சந்தோஷம் அண்ணா, பாத்தியா நம்ம அம்மாக்கு ஒன்னும் தெரியல, அவ்வளோ இன்னசென்ட்டா இருக்காங்க. ஆமாண்டா, அம்மாக்கு ஒன்னும் தெரியல. சுகமா, உங்களுக்கு தெரியுமா எதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கல்யாணத்துக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னு?
எனக்கும் தெரியாதுடா.
சிச்சோ, உலகத்திலேயே இந்த அம்மாங்க தான் ரொம்ப இன்னசென்ட்டானவங்க. சரி சரி, நானே சொல்றேம்மா, நீங்க எதுக்கு யோ- நீங்க தேவையில்லாம யோசிச்சு கஷ்டப்படணும். ஆமா, எல்லாரும் ஏன் தெரியுமா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க? கல்யாண பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி பேச்சுலர் பார்ட்டி கொடுக்கணுமாமா. அது காலங்காலமா அது ஒரு சடங்கு மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். அது நானும் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்கம்மா என்ன.
பேச்சுலர் பார்ட்டி கேக்குதா உனக்கு? பேச்சுலர் பார்ட்டி திருட்டு கழுத.
ஆ ஆ வலிக்குது மாமா மாமா மாமா, காதை விடுங்கம்மா. கல்யாண பையன் காதெல்லாம் திரும்ப கூடாதுமா. ஐயோ வலிக்குதே, ஏம்மா ஏம்மா ப்ளீஸ்மா விட்டுருக்குமா அம்மா ப்ளீஸ்.
இதை சுத்தி வளைச்சி சொன்னியாடா.
ஆமாடி சுகு, இதுக்குதான் இத்தனை சுத்து சுத்தலாம் போல இருக்குது. பேச்சுலர் பார்ட்டி கேக்குற மூஞ்சி பாரு. டேய் நீ என்னடா அங்க போய் நின்னுக்கிற? அதோ காதை மூடி நின்னுட்டு இருக்கா பாரு. டேய் இங்க வாடா.
ஐயோ வலிக்குதே. ஏம்மா ஏம்மா ப்ளீஸ்மா விட்டுருமா, நான் வரமாட்டேன்.
விட்டுடி ஷில்பா, பாவம் பசங்க.
சூப்பர், இப்படிதான் இருக்கணும். சரி அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
சரி சரி போ, ரெண்டு பேரும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஆனா இங்க பாரு, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் அங்க கூப்பிட்டாங்க இங்க கூப்பிட்டாங்க, நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், இல்ல விளையாட்டா இதை பண்ணோம் அதை பண்ணோம்னு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடக்க ஒடக்கமா டீசெண்டா இருக்கணும் உங்களோட பார்ட்டி, புரியுதா?
ஐ சூப்பர். அம்மா அப்போ உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு முன்னாடியே தெரியும்டா நீங்க இதுக்கெல்லாம் வந்து நிப்பீங்கன்னு. பதனை வேற எனக்கு சொல்லிடுச்சு ஏற்கனவே, நீங்க பேச்சுலர் பார்ட்டி அரேஞ்ச் பண்றீங்கன்னு சொல்லி. சரி நீங்க ஏதோ ஒண்ணு நீங்க பண்ணிட்டு போங்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எந்த விஷயத்தையும் கையில எடுக்க கூடாது, புரியுதுல என்ன சொல்றது? உங்களுக்கு இது வரைக்கும் எந்த பழக்கமும் இல்லைன்னா இதுக்கு மேலேயும் எந்த பழக்கமும் இருக்கக்கூடாது, புரியுதுல?
அம்மா அம்மா நானும் அண்ணனும் குட் பாய்ஸ்மா, நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம். வெறும் அந்த மோர் தான்மா குடிப்போம், அப்படிதானேண்ணா? ஆமாம்மா.
சரி சரி, அப்ப ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு நீங்க யாரும் வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, அவ்வளவுதான், அது போதும் எனக்கு. சந்தோஷே, தம்பி வெளியே போயிடக்கூடாது, பாத்துக்க.
அம்மா அம்மா இவனை பாத்துக்கிறத விட எனக்கு என்னம்மா வேலை இருக்குது? நான் இவனை இடுப்புலயே தூக்கி வச்சுட்டு கூட சுத்துறேன், ஒன்னும் கவலை இல்லை. நீங்க பார்ட்டிக்கு ஓகே சொல்லிட்டீங்கல்ல, எங்களுக்கு அது போதும். வட ரகுலு போயிடலாம்.
பாரடி என்னென்ன பேசுறானுங்க ரெண்டு பேரும்.
சரிங்கம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
விட்டா போதும்னு ஓடிட்டானுங்க பாரு.
டேய் ராகுலே, வேற லெவல்ரா, செம்மையா இருக்குது. Thanks bro, வாங்க வாங்க. எல்லாரும் முகத்திலயும் சிரிப்பை படுறா, அப்படியே பளிச்சுன்னு இருக்காங்க எல்லாரும். பார்ட்டி அப்படி. ஆ சரி, அப்போ எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆரம்பிச்சிடலாமா? ப்ரோ கொஞ்சம் பேர் தான் வந்துக்கிறானுங்க, எல்லாம் உள்ள இருக்கிறானுங்க. நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, மீதி இருக்கிறவங்களையும் இன்வைட் பண்ணிட்டு உள்ள வரேன். ஆ சரி சரி. ஆ ஓகே ராகுலே. அண்ணா அப்படியே பயங்கர பாசிட்டிவ் வைபா இருக்குல்ல? ஆமாண்டா. டே மச்சான் ராகுலே, டே டே வாங்கடா வாங்கடா. எப்பா என்னடா திரி ரோசஸ் மாதிரி வந்துருக்கீங்க? சரி சரி வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாடா? அது எப்படிடா உங்களை விட்டுட்டு இன்னும் நம்மளால ஒருத்தன் வரணும். எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னா ஆரம்பிப்போம். ஆ சரி, எல்லாம் பின்னாடி போய் உட்காருங்க, வந்துடுறேன். சரி மச்சான். டே பிரகாஷியா, என்னடா அலையா ஒரு மாதிரி இருக்கிற? உன் கல்யாணத்துல பார்த்தது கடைசியா உன்னை, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்ற. என்னடா அவ்வளோ ஜாலியா பிஸியா இருக்கிறியா? அட நீ வேற ஏன்டா என் வயிற்றுச்சல வாரி கொட்டிக்கிற? விடு, நீயாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. என்னண்ணா இப்படி பேசிட்டு போறான் இவன்? அது சரி, சோபி கல்யாண மண்டபத்துல பண்ண சம்பவம் அந்த மாதிரி ஆச்சே. அதுல இருந்து வெளியே வரத்துக்கெல்லாம் வருஷ கணக்காகும். ஆனாலும் அந்த பையன் பாவம்டா.
அடே எங்கப்பா டெக்கரேஷன் தான் வேற லெவல் இருக்குதே.
வாடா வா சிங்க குட்டியே, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், வா வா.
பிரதர், ஆனா நீங்களாம் இருக்கிறீங்களே, நல்லா கூட்டு வச்சவங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு பர்மிஷன் குத்தி இதுக்கெல்லாம் இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க பாரு, பெரிய விஷயம்தான்.
ஏய் இந்த ஏற்பாடெல்லாம் ஏற்கனவே எங்க நைன் அங்க பண்ணி வச்சிட்டாங்க. எங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டது இப்பதான் கேட்டோமே, ஏற்பாடு பண்ணிட்டு தான் பர்மிஷனே கேட்டோம். அதுவும் இல்லாம வெளியில எல்லாம் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கடா. அதனால தான் அப்பாங்கெல்லாம் சேர்ந்து இங்கேயே எதை வேணாலும் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்கன்னு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க.
அதான் சொல்லிட்டேனே ப்ரோ, நீங்களாம் கூட்டு வச்சவங்கன்னு. நான்லாம் சின்னதா ஏதாவது சாப்பிட்டு வீட்டுக்கு போனேன்னு வை, எங்க அம்மா தொடப்பு கட்டி எடுத்து வெளு வெளுன்னு வெளுத்துரும். சரி சரி, உங்க வீட்டுல உனக்கு இவ்வளோ பர்மிஷன் கொடுத்து மரியாதையோட செஞ்சிருக்கிறாங்கன்னா அதை கெடுக்காத அளவுக்கு நாமளும் டீசெண்டாக நடந்துக்கணும் ப்ரோ.
அந்த பிக்காளி பசங்களெல்லாம் ஒழுங்கா நடந்துக்க சொல்லி, இல்லைன்னா ராக்கி யாருன்னு காமிச்சிடுவேன்.
கண்டிப்பாடா, எல்லார்கிட்டயும் சொல்லி தான் வச்சிருக்கிறேன். சரி சரி வா போலாம். அடேங்கப்பா, பா சூப்பரா இருக்குதுடா. எவ்வளோ நாள் ஆகுது இல்லடா நாம ரெண்டு பேரும் இப்படி ஒன்னா உட்காந்து. ஆமா மச்சான். என்ன மம்சுங்களா மாறி மாறி வைப்பு பண்றீங்க பொழுகுது. எல்லாம் உன்னால தான்டா செல்லக்குட்டி. வாங்க மச்சான் வா, என்ன அங்கேயே நிக்கிற? கைய புடிச்சு கூட்டிட்டு போ மச்சான், அப்பதான்டா வருவேன். இந்த பிரதீப் அங்க பாரு. சரி இந்த புடிச்சுக்கோ, அங்க பாருடா எல்லாம் நம்மள பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதடா. ஐயோ இந்த அண்ணன் என்ன இப்படி இறங்கிட்டான். யார் சிரிச்சா நம்மளுக்கு என்னடா, நம்ம எப்பவுமே ஒன்னாவே சுத்துவோம் என்ன. சரி மச்சி சரி மச்சி வா. ஆமா ஏன் எல்லாரும் எங்களை பார்த்து சிரிக்கிறீங்க? என்னடா சந்தோஷ், ஆளே வித்தியாசமா இருக்கிற இன்னைக்கு. வித்தியாசமா இருக்கிறேன்னா? அப்படியா அப்படியாடா ஜானே, நான் வித்தியாசமாவாடா இருக்கிறேன்? இல்லையே. இங்க பாருங்க, எங்களெல்லாம் பார்த்து சிரிக்காதீங்க, நாங்களாம் எவ்வளவு டீசெண்டா இருக்கிறோம். நல்லா தெரியுதுடா. ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன்டா சந்தோஷம் உன்னை. சரி விடு, ஏன் இதெல்லாம் என்ன அந்த அளவுக்கு பெரிய தப்பு இல்லையே. சரி மாப்பிள, டே மாப்பிள இங்க வாயேன். ஐயோ குடிகார அங்கிளுங்க கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டேனே. ஃபர்ஸ்ட் இந்த பக்கமா கூப்பிட்டாங்க, இப்போ அந்த பக்கமா கூப்பிடுறாங்களே, போவோம். ஜானே ஜானே, தம்பி பாப்பா வந்து முன்னாடி நிக்கிறான் பேரு, நம்ம ஒரு ரெண்டு அடி பின்னாடி நிப்போம், அப்போதான் அவன் நிக்கிறதுக்கு இடம் கிடைக்கும். சரிப்பா சரிப்பா, எது வந்தாலும் என் கையை பிடிச்சிக்கினே வா, கடைசி வரைக்கும் கையை விட மாட்டேன்டா, கவலைப்படாத. அண்ணா அண்ணா என்ன பண்ற நீ? டேய் மாப்பிள, நாங்க தானே உன்னை கூப்பிட்டோம். சொல்லுங்க ப்ரோ. டேய் டேய் ராகுல, நீ என்னடா ஆள் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கிற, நீ எதுவும் சாப்பிடலையா? ப்ரோ ப்ரோ எனக்கு இந்த பழக்கம்லாம் இல்ல, அம்மா கிட்ட வேற சொல்லிட்டு வந்திருக்கிறேன் இதெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டேன்னு. எவ்வளோ நல்ல பையனாகிறடா. டேய் சும்மா சும்மா கூல் ட்ரிங்க்ஸ் அளவுக்காவது கொஞ்சமா குடிக்க வேண்டியதுதானே. டேய் உன் பேச்சுலர் பார்ட்டியில நீயே இப்படி தனியா சுத்தி நின்னா நல்லா இருக்காதுடா. ஃப்ரெஷ்ஷாவே இருக்கணும்னு ஆசைப்படாத, அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கலப்படம் நடக்கணும். ஆமா, அதனாலதான் அம்மா கிட்ட நான் எதுவுமே சொல்லாம வந்துட்டேன். இவன் தான் வாயை விட்டுட்டான், நான் எதுவுமே சாப்பிட மாட்டேமான்னு. மோர் குடிப்பானா மோரு. அண்ணா அண்ணா நீ ஐயா சீப்ப குழந்தை, புட்டிப்பால் குழந்தை பா, கிச்சன்ல பால் இருக்கும், போய் ஊத்தி எடுத்துட்டு வந்து குடிப்ப. மச்சான் இப்படிலாம் சொல்லாத மச்சான், தம்பி பாப்பா இல்ல? ஐயோ ஆமா இல்ல, தம்பி பாப்பா இல்ல, இது தம்பி பாப்பா. ஐயோ என்ன எல்லாம் வித்தியாசமா பண்றானுங்க. டே மாப்பிள்ள சொல்லுங்க ப்ரோ. என்னடா இப்பவே இப்படி சலிச்சுக்கிற? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியாவது ஜாலியா இருந்துக்க. அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டேன்னு வையு, அவ்வளவுதான் உன் சந்தோஷம்லாம் ஊ ஊ.
ஆஹா, அப்படிலாம் இல்லை. என் காயத்ரி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் இப்ப இருக்கிறத விட இன்னும் பல மடங்கு சந்தோஷமா இருப்பேன். என்ன பிரதர், நானும் love marriage தான்ப்பா. ஆனா அந்த அளவுக்குலாம் சந்தோஷமா கிடையாதுப்பா. நானு கேட்டல, நானும் பிரதீபம் கூட தான் love marriage. ஆனா நாங்க என்ன ஜாலியாவா இருக்கிறோம்? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற மாதிரி இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பாரு, அதுக்கப்புறம் தான் உண்மையான டார்ச்சரே தெரியும். உன் பொண்டாட்டி யாருங்கிறத அப்பதான் நீ தெரிஞ்சுப்ப. என்ன சொல்றீங்க நீங்க? ஆமாண்டா, இப்போ உனக்கு எல்லா ஃப்ரீடமையும் கொடுப்பா. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒன்னு ஒன்னுத்தியா உன்கிட்ட இருந்து பறிப்பா. அப்படியா? ஆமாண்டா, இப்ப நீ சுதந்திரமா செய்யற எல்லா விஷயத்தையும் அவகிட்ட பர்மிஷன் கேட்டுதான் செய்யணும். அப்படி செய்யலன்னு வெய்யு, அவனை நீ செத்த. அப்புறம் நீ காயத்ரியை love பண்ணும்போது எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிருப்ப, இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருப்ப. கல்யாணத்துக்கு அப்புறமும் அவ அதையே தான் எதிர்பார்ப்பா. அப்ப நீ உன் வேலையில பிஸியா இருந்துட்டு அவளை மறந்துட்டு எங்கேயோ கூட்டிட்டு போகலன்னு வச்சுக்கியேன், அவனை நீ காலி. நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், நான் கூட்டிட்டு போவேன். நீ கூட்டிட்டு போலன்னு தாண்டா நினைப்ப. ஆனா உனக்கு எதனா ஒரு வேலை வரும். ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன்னா எங்களுக்கும் வந்துச்சே. எனக்கும் வந்துச்சுப்பா. அப்புறம் அப்புறம் என்ன, என் பொண்டாட்டி உட்காந்து புலம்புவா, நீங்க எங்க எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டீங்க, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரையும் நம்ம எவ்வளவு ஜாலியா இருந்தோம் அப்படின்னு புலம்பிட்டு இருப்பா. ஐயோ கார்த்தி ப்ரோ, நீங்களும் அப்படி பேசுறீங்க? ஆமா ஆமா. இங்க பாரு மாப்பிள்ள, உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த சொல்றேன் பேரு. இப்ப நாளைக்கு நீ அவளோட எங்கேயோ வெளியே போறேன்னு வையி, எதிர்க்க ஒரு நல்ல சூப்பரா ஒரு பொண்ணு வருதுன்னு வச்சுக்கோ. அவளை நீ பாக்குறதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி தான் ஃபர்ஸ்ட் பாப்பா. அதை பார்த்துட்டு அவளை நீ பாக்குறியாங்கன்ட்டு உன்னை பாப்பா. அந்த நேரம் நீ உன் பொண்டாட்டியே பார்த்துட்டு இருந்தேன்னு வையி, பிரச்சனையே இருக்காது. சப்போஸ் நீ எல்லாத்தையும் மறந்துட்டு எதிர்க்க வர பொண்ணை பார்த்துட்டு வையே, மவனை நீ மர்கையா. ஏ கரெக்டா சொல்றீங்க ப்ரோ. டேய் டேய் ஜானு, ஏன்டா அழுவுற? எப்படி மச்சான் அழாம இருக்க முடியும்? அந்த அண்ணன் சொன்ன மாதிரி போன வாரம் மார்க்கெட்டுக்கு என் பொண்டாட்டியோட போய் ஒரு அழகான பொண்ணு பக்கத்துல காய்கறி வாங்கிட்டு இருந்தான்னு அவளையே பாத்துக்கிட்டு இருந்தேன். மச்சான் பாரு மண்டையில இன்னும் வலிக்குது மச்சான். ஐயோ, இனிமேல உஷாரா இரு மச்சான். இனிமேல் உன் பொண்டாட்டியோட மார்க்கெட்டுக்கெல்லாம் போவாது, தனியா போய் வேற பொண்ணுங்களை சைட் அடி, சரியா? ஐயோ யோ அண்ணா, என்ன நான் சொல்லி குத்துனுக்குற? உண்மையை தானடா சொல்லிக்கிட்டு இருக்கான். அடே கொடுமையே, பேச்சுலர் பார்ட்டி எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க மாறி மாறி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
அம்மாடி பாத்தியாடி இங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கன்னு.
ஏ டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பாரு, பர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் பண்றானுங்க போல.
அதானே
நம்ம கூட படிச்ச எல்லா கன்றாவியும் இங்கதான் இருக்குது. அங்க பாத்தியா? ஏ வரானுங்க வரானுங்க, வா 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 ஒளிஞ்சிக்கலாம்.
ஆ சரி சரி, என்ன பேசுறானுங்கன்னு ஒளிஞ்சிருந்து கேட்போம்.
ஆ சீக்கிரம் வா சீக்கிரம் வா மச்சான், இன்ட்ரெஸ்டிங்கான கேம் இருக்குல்ல, வா வா. வரேன்டா.
அப்படி என்ன கேமை விளையாடுறதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இந்த கேமோட பேரு ட்ரூத் ஆர் டேர். இந்த பாட்டிலை இப்போ நாங்கள் சுற்றி விடுவோம். அந்த பாட்டிலை சுற்றி யார் பக்கம் நிற்குதோ அவங்க நாங்கள் கேட்குற ஒரு உண்மையை சொல்லணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்த டேரிங்க செய்யணும். ஐயா ஏ இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் விளையாட வேணாம், வாங்கடா அமைதியா போலாம். டேய் டேய் ராகுல, அச்சோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, சூப்பர் கேம் இது. டேய் விளாட்லாம்டா. டேய் டேய் மங்கி மண்டியா விளாட்லாம்டா.
மங்கி மண்டேனா? ஏய் அண்ணனை பத்தியா ஒரு மாதிரி நிக்கிறான், ஒரு மாதிரி பேசுறான்.
தானே என்னடி ஒண்ணுங்கிற இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கான்? எந்த பழக்கமும் இல்லைன்னு சொன்னானேடி, எல்லாம் பொய்யா?
பொய் தான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ப்ரோ, விளாட்லாம். சரி யாரு ஃபர்ஸ்ட் சுத்துறது? நான் சுத்தட்டா? சும்மா இரு ப்ரோ, நீ வேற ஏற்கனவே சுத்தி சுத்தி தான் நடந்துட்டு இருக்க, இதுல நீ வேற. டேய் நீங்களே சுத்துங்கடா. Okay, the game begins.
Ah bottle நின்றுச்சு.
ராகுலே நீ தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும். ட்ரூத்தா டேரா? ஐயா என்னடா நீங்க இப்போ ட்ரூத்னா என்ன கேட்பீங்க, டேர்னா என்ன சொல்லுவீங்க? டேய் குழந்தை, அதெல்லாம் சொல்லிட்டா எப்படிடா கேம் நல்லா இருக்கும்? நீ சொல்லு, உன் வாயில நீ எதை சொல்லி மாட்டுறியோ அதுதான் கேமு. ஏ மணி, உன் அண்ணன் என் கண்ணுக்கு வேற யாரோ மாதிரி தெரியுதுடி.
ஆமா ஆமா எனக்கும் தான்.
சரி விடு, கேமை பார்ப்போம். இப்படி ஒன்று இருக்கோ? சரி ட்ரூத்துடா. சரி அப்ப நாங்க ஒரு கேள்வி கேட்குறோம், அது உண்மையை சொல்லு சரியா? இங்க பாரு, பதில் வேணாம், உண்மைதான் வேணும், புரியுதா? சரிடா கேளுங்க. நீ காயத்ரியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற, ஸோ அதனால அவளை விட்டுரு. அவளை தாண்டி உன் கூட இருக்கிறாங்கல்ல மணியும் நந்தினியும், இவங்க ரெண்டு பேரும் உன் கூட சின்ன வயசுல இருந்தே டிராவல் பண்றாங்கல்ல. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் காயத்ரி இல்லாம இவங்க ரெண்டு பேர் மேல ஏதாவது ஒரு இடத்துல க்ரஷோ இல்ல லவ்வோ உனக்கு வந்திருக்கா? ஏ லூசுங்களா, அது என் ஃப்ரெண்டுடா, பைத்தியம் மாதிரி கேள்வி கேட்குறீங்க. வேற கேட்கறது எங்க கடமை, நாங்க கேட்போம். நீ ஆமாவா இல்லையான்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இரு, அதுதான் இந்த கேமோட ரூல்ஸ். அதான் நான் ஈஸியா சொல்லிட்டு போக வேண்டியது தானே, நீ எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற?
இப்படி எல்லாம் பேசுறானுங்க பாருடி.
கேவலவாதீங்க. ஏய் நார பயிலுங்களா, காயத்ரி தவிர நான் யாரையும் அந்த மாரி யோசிக்க மாட்டேன்டா. அதுவும் நந்தினி மணி பைத்தியங்களா. மணி என் கூடவே வளர்ந்தாடா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டு ஒரே வீட்டில் வளர்ந்தோம், தூங்கணும். ஐயோ அவன் மேலலாம் எப்படிடா. நந்தினி எனக்கு சின்ன வயசுல இருந்து அண்ணிடா, என் அண்ணன் சின்ன வயசுல இருந்து அவளை லவ் பண்ணான். எப்படிடா எனக்கு அந்த மாதிரிலாம் தோணும்? அசிங்கம் பிடிச்சவனுங்களா? சி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
உடுப்பா உடுப்பா, அவனுங்களுக்கு ஒன்றும் தெரியல.
கரெக்ட். டேய் நாங்களாம் ஃப்ராங்காக தான் கேள்வி கேட்டோம், நீ தான் அதை பெருசாக எடுத்துக்கிட்ட. இதெல்லாம் சிம்பிளாக எஸ் ஆர் நோ சொல்லிட்டு போயிட்டே இரு, அவ்வளோதான். அது உள்ள டீப்பாலாம் டைவ் அடிக்காது.
சரி சரி எட்டு பாட்டில சுத்துங்க.
எப்படி பதில் சொன்னான் பத்தியா நம்ம ராகுல்?
சூப்பர் அடி அவன்.
அடுத்து நம்ம சந்தோஷ் அண்ணே. அண்ணே நீங்க சொல்லுங்க, ட்ரூத்தா டேரா? நானா எனக்கு எதுனால ஓகே, இருந்தாலும் நான் ட்ரூத்துக்கே போறேன்பா. டேய் மதனு, சான்ஸை யூஸ் பண்ணிக்கோ. உன் ஆளு நந்தினியை உசார் பண்ணவருடா அவரு. எப்படியாவது ஏதாவது எசக்கு பசக்கா கேள்வி கேட்டு அவரை மாட்டி விடு. அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே நம்ம நந்தினி கிட்ட சொல்லுவோம். ஆ சரிடா. ஏய் என்னடா தனியா டிஸ்கஸ் பண்றீங்க? ஒன்னும் இல்லை மச்சான், ட்ரூத்னர்ல அதான் அண்ணனுக்கு என்ன கேள்வி கேட்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆ ப்ரோ, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம், அதுக்கு பதில சொல்லாம உண்மையை மட்டும் சொல்லுங்க. நீ என்ன வேணாலும் கேளு. ஆ ப்ரோ, இப்போ நந்தினியை தவிர்த்து, ஏன்னா நந்தினி இப்போ உங்களை ஓகே பண்ணிட்டா, அவளை விட்டுருங்க. அவ இல்லாம வேற ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ணிருப்பீங்க, இல்ல அந்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவீங்க, இல்ல இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா, இல்ல சூப்பரா இருக்கா, இந்த பொண்ணு நம்மளுக்கு லைஃப் பார்ட்னரா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க யாராவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா? சப்போஸ் நந்தினி உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க நெக்ஸ்ட் வேற யாராவது யாரை யோசிச்சிருப்பீங்க? ஏய் என்னடா முட்டாள் மாதிரி கேள்வி கேட்டுக்கிற? டேய் டேய் டேய், அவன் எங்கடா முட்டாள் மாதிரி கேக்குறான், நல்லா தானடா கேக்குறான். ப்ரோ என்ன பேசுற நீ? அண்ணனே சொல்றாரு, உனக்கு என்னடா, கொஞ்ச நேரம் சும்மா இருடா ராகுல். ப்ரோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, நந்தினி இல்லைன்னா உங்க லைஃப்ல வேற எந்த பொண்ணுக்கு நீங்க இடம் கொடுத்துருப்பீங்க? கூட படிச்சவங்களா கூட இருக்கலாம், இல்ல எங்கேயாவது நீங்க பார்த்த பொண்ணா கூட இருக்கலாம். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுங்க. அவ்வளவுதான் என்னடா நான் சொல்றேன்டா. அண்ணா என்னண்ணா பண்ற நீ? சும்மா தானடா, கேம் தானே, நீ கேம கவனி.
ஐயோ அண்ணன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. நந்தினி நம்ம போலாமா?
இருடி இரு, உன் அண்ணன்காரன் என்ன பேசுறான்னு பாப்போம். சொல்லுங்க ப்ரோ, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்குது? எனக்கு நந்தினியை ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுல இருந்து அவளை லவ் பண்ணேன். சப்போஸ் அவ என்ன அக்செப்ட் பண்ணாம போயிட்டா நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாதே. அந்த மாதிரி பொண்ணு எதுவும் என் லைஃப்ல இல்லடா. ஆனா சப்போஸ் அவ இல்லாம வேற யாராவது நான் பாக்குறேன்னு வையேன், என் காலேஜ் மேட்டு ஒருத்தி இருக்கிறா. அண்ணா என்னண்ணா மீன் சிக்கிடுச்சுடா. ஆமா ஆமா இருடா ராகுல், சும்மா தானடா, விளையாட்டு தானே. நீங்க சொல்லுங்க ப்ரோ, ஸ்போர்ட்டிவா இருக்கிறீங்க. டேய் நீங்க கேட்டதுக்கு பதிலு, என் கிளாஸ்மேட் ஒருத்தி இருந்தாடா, நான் சிவில் இன்ஜினியரிங் படித்தான் சரியா, அவளும் சிவில் இன்ஜினியரிங் தான் படித்தான். ரொம்ப நல்லா இருப்பா. இப்போதான் ரீசெண்டாக கூட பார்த்தேன், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக துணி எடுக்கிற கடையில் பார்த்தேன்டா. எனக்கு அவளை பிடிக்கும்டா. அவள் கண்ணு சூப்பராக இருக்கும், பெரிய கண்ணு, அழகான நோஸ், சூப்பர் ஃபிகர்ரா அவ. அவளை தான் ட்ரை பண்ணியிருப்பேன்.
நந்தினி வாடி போலாம்.
இரு, உன் அண்ணன் என்ன சொல்றான்னு மீதியும் கேட்டுட்டு வரேன். அண்ணா ஏன்னா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? டேய் நீ என்னடா கேம கேமாவே பார்க்க மாட்டேற. அவன் கேம் தானேடா கேட்டான், அதுக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டேய் நந்தினி இல்லைன்னா எனக்கு வேற ஆப்ஷன் கேட்டீங்களா? அவ பேர் சௌமியா. எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்டா. அவ பேர் சௌமி சௌமி சௌமி. ரொம்ப கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தா அவளை மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கணும்டா. சூப்பர் பொண்ணுடா அவ. Super bro super. நீங்க பேசுறதை பார்த்தா உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் போலயே. சரி சரி, இப்படி ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்போ உங்களுக்கும் நந்தினிக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு ப்ரொபோஸ் பண்றீங்களா? ஏய் ஏன்டா அப்படிலாம் சொல்ற? பிரேக்கப் எல்லாம் எனக்கும் நந்தினிக்கும் ஆகாது.
ஆகவும் கூடாது. ஏன்னா நந்தினி என்ன சின்ன வயசுல இருந்து love பண்றேன்டா, அவ்வளோ love, பிரேக்கப் எல்லாம் ஆகாது. ப்ரோ ப்ரோ ஒரு பேச்சுக்கு தானே ப்ரோ கேட்குறோம். நீங்கள் ரொம்ப சாஃப்டான கேரக்டரு. நந்தினி எங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப், அவள் அப்படிதான். அதனால தான் கேட்குறோம். சப்போஸ் பிரேக்கப் ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அஹ் அவங்க கிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணுவீங்களா இல்லை எப்படி? அஹ் அதை சொல்லுங்க. அதே மாதிரி அஹ், அஹ், நந்தினி பார்க்க அழகா இருக்காளா இல்லை அந்த சௌமியாங்கிறவங்க அழகா இருக்காங்களா? அஹ், அதையும் சொல்லுங்களேன். டே my, ஐயோ நந்தினி வந்துட்டாளே. அப்படி சொல்றீங்களா? என்னடா ரெண்டு கேள்வி கேட்குறீங்க இதுலயே? ஆ, நான் என்ன சொல்றது இப்போ? ஆ சரி சொல்றேன். அண்ணா அண்ணா, தயவு செஞ்சு வாய மூடுண்ணா, தயவு செஞ்சு வாய மூடுண்ணா. டேய் ராகுல், நீ எதுக்குடா என் வாயை பொத்துற? கேம் தானே விளையாடுன்னு இருக்கோம். டே மங்கி மண்டியா, நீ கேட்ட ரெண்டு கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். ஃபர்ஸ்ட், எங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆச்சுன்னா நான் ஃபர்ஸ்ட் சௌமியா கிட்ட தான்டா போவேன். ஏன்னா எனக்கு அவ கரெக்டா இருப்பாடா நந்தினிக்கு அப்புறம், அதனால அவள்கிட்ட போவேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேர்ல யார் அழகா இருக்கான்னு கேட்டேன். ரெண்டு பேருமே அழகா தான் இருக்கிறாங்க. நந்தினி அழகான பொண்ணு தான், என் ஹைட்டுக்கு எனக்கு கரெக்டா இருப்பா. ஆஹ் ஆனா சௌமியா அவளை விடவே பியூட்டிஃபுல்லா இருப்பாளேடா. ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப அழகா இருப்பாடா சௌமியா. நந்தினியை விட சௌமியா தான் சூப்பர் ஃபிகர். நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு வரியா அப்படிக்கா?
ஏ நந்தினி நில்லடி.
எஸ் எஸ் எஸ், நந்தினி கிட்ட நாம போய் சொல்ல வேணாம்டா, அவளே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. சூப்பர் மாமே சூப்பர்.